அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கல்யாண வீடுகளில் செய்யக்கூடிய தாலிக்கறி குழம்பு தான் எனக்கு செய்ய போகிறோம். இது சாப்பிட்டு பழகினவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி புதுசாக சாப்பிட்றவங்களுக்கும் இந்த டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போய் இதோடைய ரெசிபி வந்து நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த ஸ்பெஷல் வீடியோ. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல்லாக வந்து கிளியராக உங்களுக்கு வந்து நான் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு அப்படியே வரும். இதுக்கு சாப்பாடு வந்து நல்லா உதிரியாக வடிக்கணும். அதே மாதிரி சைடிஷ் வந்து முட்டை அப்பளம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். கல்யாண வீட்லேயும் இதுதான் சைடிஷாக வைப்பாங்க. கல்யாண வீட்டில் செய்கிற தாழிக்கறி குழம்பு நம்ம அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட போகிறோம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னு சொன்னால் சேனலை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். நீங்கள் எடுக்கிற கறிக்கு தகுந்த மாதிரி பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. நான் பாத்திரம் எடுத்து வச்சுட்டு அதில் கிராம்பு சேர்த்துருக்கேன். அது கூடவே பட்டையும் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்குங்க. ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெயோ நெய்யோ சேர்க்கணும். முதல்ல வந்து ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி நல்லா செவந்து வந்துடணும் வாசனை வர அளவுக்கு. அதுக்கப்புறம் நெய் பாதி எண்ணெய் பாதி கலந்து ஊற்றிட்டு இது மாதிரி சின்ன வெங்காயத்தை தட்டி வச்சுக்கணும். அது மாதிரி பூண்டையும் தட்டி வச்சுக்கணும். சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாமே நான் வந்து அளவு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் அது மாதிரி போட்டுக்கோங்க. எனக்கு செய்கிற அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ செய்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் தான் கம்பல்சரியாக வந்து எடுக்கணும், அதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம எடுத்த வெங்காயத்தில் ஒரு கால்வாசி வெங்காயத்தை எண்ணெயும் நெய்யும் நல்லா காஞ்சிருக்கிறதுல போட்டுட்டு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம கறியை சேர்க்கணும். கறியை சேர்த்துட்டு மஞ்சத்தூள் உப்பும் போட்டுட்டு நல்லா வந்து சுருள சுருள வதக்கி எடுக்கணும். அந்த கறியில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியில் வந்து நல்லா ட்ரை ஆகி வற்றி வர அளவுக்கு நமக்கு கறி வந்து வதக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்து தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூனும் அது கூடவே உப்பு வந்து இந்த கறிக்கும் சரி குழம்புக்கும் சரி தேவையான அளவு நான் இப்போயே போட்டுறேன். அப்போ தான் வந்து நமக்கு கறியோடு சேர்த்து குழம்பு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா வதக்கிட்டு தண்ணியெல்லாம் வற்றிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மிளகாத்தூள் வந்து காரத்தை அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இன்றைக்கி வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள்லாம் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்க்குறேன். சேர்த்து இதையும் நல்லா பச்சை வாடை போக வதக்கி எடுக்கணும். எல்லாம் ஆட்டுக்கறியாக இருந்துச்சுன்னா நம்ம வதக்கும் போதே கால்வாசி வெந்துடும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்ச வெங்காயத்தையும் அது கூட தட்டி வச்ச பூண்டையும் சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா கறியோடு சேர்த்து பிளெண்ட் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி வரணும். நம்ம கறி சரியாக வதக்காமல் பச்சை வாடெல்லாம் போகாமல் தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் கறி சாப்பிடும் போது கவுச்சி அடிக்கும். இந்த மசாலாவில் வதக்குறதான் இதுக்கு டேஸ்ட்டே வந்து. நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கறியை வேக விட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பொடி கரைச்சி ஊற்றிக்கிடுவோம். இதுக்கு ஸ்பெஷலாக ஒரு பொடி வந்து நம்ம தயாரிக்கணும். எங்கள் ஊர்லலாம் பார்த்தா கடையிலே இந்த பொடி வந்து விற்பாங்க, நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் இப்போ வந்து நம்ம கிடைக்காதனால ஒரு டம்ளர் வந்து புழுங்கரிசி எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்து ரெண்டையுமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். அதை வந்து இந்த குழம்புல கரைச்சி ஊற்ற போகிறோம். நான் அந்த மாதிரி பொடி எடுத்துட்டு அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் பச்சரிசி மாவு வந்து இதோட சேர்த்து கரைச்சி ஊற்ற போகிறேன்.
நல்லா கட்டிலாம் இல்லாமல் கரைச்சிட்டு நம்ம கறி வந்ததுக்கப்புறம் அது குழம்புல சேர்க்கணும். தாலிக்கறியுடைய ஸ்பெஷலே இந்த பொடி தான், மிளகு மாவு பொடின்னு இது பேர் சொல்லுவாங்க. இந்த மாதிரி கரைச்சி ஊற்றி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஆணம் வந்து நல்லா திக்காயிரும். திக்காகும் போது நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வேறு எந்த மசாலாவும் சேர்த்து இதில் வந்து ஆணத்தை திக்காக்க முடியாது. தேங்காய் அரைச்சி ஊற்றுறதோ முந்திரி அரைச்சி ஊற்றுறதோ அது மாதிரி எதுவுமே செய்யக்கூடாது. இந்த பொடியுடைய திக்னஸ்லேயே குழம்பு வந்து நல்லா திக்காக வந்துடும். அது மாதிரி நம்ம அளவாக சேர்க்கணும். பச்சரிசி பாவு நிறையா சேர்த்துனா வலுவலுன்னு ஆயிரும். ஒரு அளவோடு நம்ம சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம ஊற்றின மிளகு மாவு பொடியுடைய பச்சை வாடெல்லாம் போனதுக்கப்புறம் கடைசியாக நம்ம இறக்குறதுக்கு முன்னாடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நான் வந்து மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். மல்லித்தூளோட ஒரு பதினஞ்சு வந்து பூண்டு நச்சு போட்டுட்டு ரெண்டையுமே சேர்த்து நல்லா வதக்கிட்டு பள்ளிப்பொடி வந்து நல்லா வாசனை வரணும். வாசனை வந்ததுக்கப்புறம் நம்ம குழம்ப இறக்குறதுக்கு முன்னாடி இந்த பொடியை மேலாக தூவி நம்ம மூடி போட்டு வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் கழித்து நம்ம திறக்கணும். அப்படி திறக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். நமக்கு சாப்பிடும் போது நம்ம செய்கிற குழம்பும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் செய்யும் போது கண்டிப்பாக கல்யாண வீட்டில் கிடைக்கிற டேஸ்ட்டில் தாலி கறி குழம்பு நீங்களும் செய்ய முடியும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.